மத்திய பாஜக அரசை அகற்றுவதற்கு தமிழகத்தில் இருந்துதான் தீப்பொறி புறப்படுவதாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணி ஏற்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணி தான் இந்த தேசத்தை மிகப்பெரிய திருப்பமாக தமிழ்நாட்டிலிருந்து ஆரம்பிக்கப் போகிறது. 40 இடங்களிலும் 2019ஆம் ஆண்டுகளை காட்டிலும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறவிருக்கிறோம். இந்த மக்களுக்கு எந்த சோதனை வந்தாலும் முதல் வெகுண்டு எழுவது அது சமூக நீதியாகட்டும் இயற்கை நீதியாகட்டும் தமிழ்நாடு தான் வழிகாட்டுகிறது என்பது கடந்த கால வரலாறு. அதை தொடர்ந்து இப்பொழுது இந்த பாசிச ஆட்சியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து தான் தீப்பொறி புறப்பட இருக்கிறது என்பதும் இன்றைய வரலாறு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.